ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஒரு யூடியூபர், அந்த யூடியூபருடைய வீடியோக்கள், ஆடியோக்கள், அவருடைய ஃபோட்டோஸ்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து மிக பரபரப்பாக அதிகமானவராலே வந்து ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இதற்கு சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும், அவர் செய்கின்றது தவறு இப்படி என்ற மாதிரி அவருடைய வாயிலே வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து ஒரு தகாத வார்த்தைகள். இதற்கு எல்லாத்துக்குமே சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேணும். தகுந்த நபர்களுக்கு இந்த இவர் கதைக்கின்ற விடயங்கள், பேசுகின்ற விடயங்கள், தேவையில்லாத சில விடயங்களை ஆபாசமாக பேசுகின்ற அந்த விடயங்கள் எல்லாமே வந்து இந்த சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எல்லாருக்குமே வந்து டேக் பண்ணப்பட்டு கொண்டது. ஆனாலும் இதுவரைக்குமே வந்து அவருக்கு எதிராக எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் வந்து எடுக்கப்பட்டதாக இதுவரைக்கும் வந்து தெரியவில்லை. ஒருவேளை இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டால் அது நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் ஒரு நபரை நாங்கள் வீடியோ எடுப்பது மிகப்பெரிய ஒரு தவறு. தகாத வார்த்தைகளாலே பேசக்கூடாது, தேவையில்லாத விடயங்கள் வந்து கதைக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக பாடசாலை செல்கின்ற பிள்ளைகளை வந்து வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்யலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதற்கான ஒரு வரைமுறை இருக்கிறது. ஆபாசமாக பேசக்கூடாது. முதலிலே வீடியோ எடுப்பதற்கு முன்னர் அவர்களிடம் வந்து அனுமதி பெற வேண்டும். இப்படி பல அனுமதிகளை எல்லாம் பெற்று அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து ஒரு நபரை வந்து வீடியோ எடுக்க வேண்டும். அதனாலே திருட்டுத்தனமாக தெரியாதனமாக இப்படியான வீடியோக்கள் வந்து எடுக்கப்பட்டு அவர்களாகவே தங்களுடைய சமூக வலைத்தளங்களை வந்து பகிர்கின்றார்கள். இது என்ன வினையாற்றும், இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்ற எதையுமே வந்து விளங்கிக் கொள்ளாமல் ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இப்படியான வீடியோக்களை வந்து வேறு நபர்கள் போடவில்லை, அவர்களாகவே தங்களுடைய சமூக வலைத்தளங்களை போட்டிருக்கிறார்கள். அதை அடுத்து இந்த சோசியல் மீடியாக்களில் வந்து அதிகமானவர் வந்து சேவண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும். உதவி செய்கின்றவர்களையும் வந்து ஏமாற்றுகின்றார், உதவி பெறுகின்றவர்களையும் வந்து ஏமாற்றுகின்றார். இப்படி ஒட்டுமொத்தமாக இவர் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்து தன்னை வளர்த்து கொள்வதுதான் இவருடைய வேலையாக இருக்கிறது. உதவி வேண்டுபவர்களுக்கு எந்த விதமான பிரயோசனம் இல்லை. இதுதான் அநேகமானவருடைய குற்றச்சாட்டு. அவர் கதைச்ச ஒரு வீடியோ வந்து மிக பரபரப்பாக சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வீடியோ வந்து நான் வந்து ஒளிபரப்ப முடியாது. ஆடியோ வேணும்னு சொன்னால் உங்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன். பாருங்க, கேளுங்க, பகிருங்க.
வேணுமென்று சார்.
இல்லையா? பதினெட்டு வயசாச்சு, இப்ப இன்னும் பாகுடி மறக்கலையா?
அதுல மண்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
ம், எனக்கு தமிழ் தெரியும். இது தமிழ் தானே? ஓ, உங்களோட மாலை கூப்பிடுங்க.
தமிழ் புள்ள புள்ளைய வர சொல்லுவேன்.
ஓ, மாலை கூப்பிடுங்க.
உன்னை எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
அவ அப்போ ஆடியோல ஆட்டுங்க உங்களை குரலை மட்டும் பாச்சிங்க.
ஆ வா வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க இங்கே வாங்க. ஏன் பிள்ளை லவ் பண்றீங்களா யாரு? அப்ப
இல்ல அந்த பழக்கம்
தாய்க்கு பின்னாலே தெரிவாங்க. அப்ப வரையில இப்ப பின்னால நாங்க போய்க்க தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா.
ஆ
இங்க வரைக்கும்
பிள்ளை வாங்க. ஆ வீடியோ காட்டு
வீடியோல காட்டு இல்லடா. அப்ப வாங்க நீங்க ஓவரா அங்க அந்த கூப்பிட்ட அக்கா வர சொல்லுங்க. இருக்கா அங்க வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்க வீடியோ செய்யறாங்க வந்து.
ஓ
அப்ப இவன் அப்ப பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளவு நாங்க என்ன என்ன உங்க என்னது கேட்கிறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்ப என்ன நீங்க கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்க உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு என்ன இப்ப இவ ஐஸ்வர்யா ராஜாவா காட்டி தான் எங்களை வீடியோ ஓட பண்ணணுமா? நாம் வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைன்னா பிறகு என்னதுக்குடா? அப்ப நான் எப்படி பிள்ளை பின்னால நிக்கிறேன்னா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்கு தானே, இல்லாட்டி நீங்க எப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அது வந்து தெரியுமா? இப்ப எங்கட யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
ஆகறது மனத்தாக்கம்
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய
தென்
போங்க கதை.
வீடியோல வரணும்னா நீங்க அதுல அட்லீஸ்ட் அதுல இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க வர விருப்பம் இல்லைன்னா நாங்க காட்ட மாட்டோம். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குது. எங்களுக்கு நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்ப நீங்க சொல்லுங்க. அப்ப நாங்க இது வரைக்கும் எவ்வளவு
இதுதான் இந்த வீடியோ வந்து அதிகமாக அதிகமானவராலே வந்து சமூக வலைத்தளங்களை வந்து ஷேர் பண்ணப்பட்டு கொண்டது. காரணம், இதிலே குறித்த யூடியூபர் சில தேவையில்லாத தகாத வார்த்தைகளை வந்து பேசியிருக்கிறார். உண்மையிலே அந்த வார்த்தைகளை வந்து நாங்கள் பொது வழியிலே பாவிக்க முடியாது. அதுவும் இப்படியான சமூக வலைத்தளங்களூடாக நாங்கள் வந்து தகாத வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு அடிப்படை சட்டம். இதை கூட விளங்கிக் கொள்ளாமல் இந்த நபர் வந்து இந்த குறித்த நபர் வந்து இப்படியாக ஆபாசமாக அவதூறாக பேசுகின்றார். அடுத்த கட்டமாக இவர் வந்து வீட்டுக்குள்ளே போகிறார். எந்த விதமான அனுமதியும் பெறாமல், அதாவது வீடியோ எடுக்கிறேன் என்று எந்த விதமான அனுமதியும் பெறாமல் அந்த வீட்டுக்குள்ளே போகிறார். அதற்கு பிறகு அந்த பிள்ளை வந்து வெளியிலே வர மறுக்கிறது. அவருடைய அந்த பிள்ளையுடைய அம்மா கூப்பிடுறார். ஆனாலும் அந்த பிள்ளை வந்து மறுக்குது, தன்னாலே வீடியோவுக்கு வர முடியாது. அதுக்கு பிறகு அந்த அம்மா சொல்கின்றார், உன்னை வீடியோவில் நாங்கள் காட்ட மாட்டோம். அதற்கு பிறகு அந்த யூடியூபர் சொல்கிறார், வீடியோவில் வர வேண்டாம், ஆடியோவில் வாங்கும். உண்மையிலே இது முழுக்க முழுக்க தவறானது.
இந்த காணொலிகள் எல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களில் இருக்கும். அந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கிற நபர்கள் வந்து அதனை வந்து தொடர்ச்சியாக ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாமே ஷேர் பண்ணினால் யாருக்கு பிரச்சனை? காணொலியை பதிவு செய்தவருக்கு அது வருமானம். ஆனால் அந்த காணொலியிலே இருக்கின்ற நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம், அவர்களுக்கு கஷ்டம். அது அடுத்த கட்டம். அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே வந்து அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணத்தான் முடியும். ஆனால் இந்த ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி ஒட்டுமொத்த அவர்களுடைய விஷயங்களையும் வந்து சமூக வலைத்தளங்களை போட்டு அது காலாகாலமாக சமூக வலைத்தளங்கள் இருந்து அதனை பார்க்கின்ற நபர்கள் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணினால் காலப்போக்கில் அது மிகப்பெரிய ஒரு அவமானமாக அந்த வீடியோவிலே உள்ள நபர்களுக்கு இருக்கும். இதற்காகத்தான் அந்த படிக்கின்ற பிள்ளை வீடியோவுக்கு வரமாட்டேன் என்று சொன்னது. ஆனால் அதை கூட விளங்கிக்கொள்ளாத இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர் அந்த பிள்ளையை வந்து வலுக்கட்டாயமாக வீடியோ எடுக்க முற்பட்டிருக்கிறார். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் வந்து காணொளி வந்து பதிவு செய்ய முடியாது. அதையும் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் இந்த காணொளிகள் வந்து அதிகமாக சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்படுது என்று சொன்னால், இவருக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதிகமானோர் வந்து விரும்புகின்றார்கள். அதிகமானவர் வந்து இவராலே வந்து பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக புலம்பெயர் தேசத்து மக்கள் புலம்பெயர் தேசத்து மக்கள் அதிகமாக இவராலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் கூட சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. எனக்கு கூட சில ஆதாரங்கள் வந்து தந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட புலம்பெயர்ந்த நபர்கள் தந்திருக்கிறார்கள். என்னுடைய மெயிலுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இது தொடர்பாக பேச முடியுமா, கதைக்க முடியுமான்னு சொல்லி. நான் சொன்னேன், அந்த வேலை என்னுடைய வேலை இல்லை. நான் அவர்களிடம் கூறவில்லை நீங்கள் இவருக்கு பணம் கொடுங்கள், அவர் இங்கே உதவி செய்வார் என்று சொல்லி நான் எந்த புலம்பெயர் தேசத்து மக்களிடம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணவில்லை. அதனாலே நான் நீங்களாகத்தான் பணம் கொடுத்தீர்கள், நீங்களாகத்தான் ஏமாந்திருக்கிறீர்கள், நீங்களே உங்களுடைய பிரச்சனையை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் திருப்ப அவர்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணினான். தற்பொழுதும் கூட இந்த வீடியோவிலே நான் இந்த நபருடைய பெயரை சொல்லவில்லை, அவருடைய ஃபோட்டோவை காட்டவில்லை. இப்படி இது எல்லாமே எதற்காக என்று சொன்னால், ஒருவரை விமர்சனம் செய்வதில் எந்த விதமான பிரயோசனம் இல்லை. என்னுடைய வேலை விமர்சனம் செய்வதில்லை. இப்படியான விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், வீடியோவில் உள்ள நபர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், அவதூறு பேசுகின்றார்கள். இப்படி இதெல்லாமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த வீடியோவில் உள்ள நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இப்போ இருக்கலாம், எதிர்காலத்தில் இருக்கலாம். அந்த பிள்ளை வந்து வளர்ந்து பெரிய ஆளாக ஆகும்பொழுது அந்த பிள்ளை வந்து திருமணம் செய்து அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வந்தால் அந்த பிள்ளை அந்த வீடியோவை பார்த்தால் இது தன்னுடைய அம்மா, இது தன்னுடைய அப்பா என்று சொல்லி அந்த வீடியோக்களை வந்து சமூக வலைத்தளங்களை யதார்ச்சியாக பார்த்தால் என்ன மாதிரியான மனநிலையை வந்து அந்த பிள்ளைகள் வந்து உணரும். இப்படி எல்லாமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இருக்கிறது இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற நபர்களாலே. அதாவது அனுமதிகள் இல்லாமல் வீடியோக்களை எடுப்பது, அனுமதி இல்லாமல் அந்த வீடியோக்களை வந்து சமூக வலைத்தளங்களை போடுவதால் இப்படி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து பல பேர் வந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இதனை வந்து சரி செய்ய வேணும், இப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தால் தான் திருந்துவார்கள். பார்ப்போம் என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்பட போகணும்னு சொல்லி நாங்கள் வந்து வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் வீடியோ எடுக்க முடியாது. அப்படி அந்த வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களை போடுவது மிகப்பெரிய ஒரு குற்றம். இதற்கான தண்டனைகள் வந்து இருக்கிறது இலங்கையிலே. இதெல்லாமே வந்து சட்டம் சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே எப்படியான சட்ட நடவடிக்கை வந்து இந்த குறித்த யூடியூபர் மீது எடுக்கப்பட போகும்னு சொல்லி நாங்கள் வந்து வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும்.